தேசிய வாக்காளர் தின விழிப்புணர்வு உறுதிமொழி பள்ளி மாணவர்களுடன் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் ஏற்றார். திருவள்ளூரில் உள்ள ஸ்ரீநிகேதன் தனியார் பள்ளியில் தேசிய வாக்காளர் தின விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப் தலைமையில் நடைபெற்றது. இதில் மக்களாட்சியின் மீது பற்றுடைய இந்திய குடிமக்களாகிய நாம் நலன் கருதும் மரபுகளையும் சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தல்களின் மாண்பையும் நிலைநிறுத்துவோம். ஒவ்வொரு தேர்தலிலும் அச்சமின்றி மதம், இனம், சாதி, வகுப்பு, மொழி ஆகியவற்றின் தாக்கங்களுக்கு ஆட்படாமலும் அல்லது எந்த ஒரு தூண்டுதலுமின்றி வாக்காளர் என அனைவரும் உறுதிமொழியேற்றனர். மேலும் மாணவர்களிடையே பேசிய மாவட்ட ஆட்சியர், அடுத்த மாதம் தேர்வு வருகிறது, சிறப்பாக தேர்வு எழுதுங்கள் என்று வாழ்த்துக்கள் கூறினார். இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் கோட்டாட்சியர் ரவிச்சந்திரன், வட்டாட்சியர் பாலாஜி, திருவள்ளூர் நகராட்சி ஆணையர் தாமோதரன் மற்றும் பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
விழாவில் நம்முடன் இணைந்திருப்பது இந்த நிகழ்ச்சிக்கு மகுடம் சூட்டிய தருணம். அதேபோல் ஆட்சிக்கும் அரசியலுக்கும் அறம் வழிகாட்டும் நேர்மை நெறியாளர் மாண்புமிகு திருவள்ளூர்
எப்படி ஓட்டு போடுவோம்? அல்ல இல்ல, எப்படி, what is the method of voting சொல்லணுமா? மிஷினா இல்ல பேப்பரா? பார்த்துருக்கீங்களா ஓட்டிங் போடுறது? பார்த்தது இல்லையா? ஏன் ஓட்டு போடுறோம்? ரீசன் என்ன?
சார்.
ஓட்டு போட எவ்வளவு பேர் ஆர்வமா இருக்கீங்க?